பால் பற்கள் என்பது குழந்தையின் ஆறு மாத காலத்திற்கு பின் உருவாகத் தொடங்குகிறது. இதை குழந்தை பற்கள் என்றும் அழைக்கிறார்கள். பெரியவர்களுக்கு நிரந்தர பற்கள் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு குழந்தைகளுக்கு பால் பற்கள் மிக முக்கியம். பொதுவாக குழந்தையின் வாயில் இருபது பால் பற்கள் இருக்கும். மேல் வரிசையில் பத்து பற்களும் கீழ் வரிசையில் பத்து பற்களும் இருக்கின்றன. இதனை மருத்துவத்தில் முதல் பற்கள் என்றும் அழைக்கிறார்கள். ஒரு குழந்தை உணவை மெல்லவும் பேசவும் இந்த பற்கள் அவசியமாகிறது. இவைகள் குழந்தையின் எதிர்கால நிரந்தர பற்களுக்கான இடத்தை சேமித்து வைக்கின்றன. இந்த பற்களை காப்பது மிக அவசியம். அதனால் குழந்தைகள் பால் அருந்தியவுடன் அப்படியே தூங்கிவிடும். இந்த சமயத்தில் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் பாலுடன் வினைபுரிந்து அமிலம் உருவாகி பால் பற்கள் பாதிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். எனவே பற்களை பாதுகாக்க குழந்தை பால் குடித்த பிறகு சிறிது தண்ணீரை குடிக்கச் செய்வது அவசியம்.
இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி. தரமான பல்பொடிகள் மற்றும் டூத் பேஸ்டுகள் கொண்டு தினமும் இருமுறை பல் துலக்குவதின் மூலம் பல் சிதைவு உள்பட பல் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.